அவையோருக்கு என் பணிவான வணக்கம். நடுவர்களே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த ஆண்டின் தொடக்கத்தில் மிகப்பெரிய பாக்கியசாலி நான் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடக்கத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்பது ஒரு பாக்கியம், ஒரு வாய்ப்பு. அதுவும் உங்களுடைய தலைமையிலே ஒரு கருத்தரங்கத்தை பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது என்பது அடுத்த ஒரு பாக்கியம். அதைவிட இன்னொன்று என்ன பார்க்குவேன் என்றால், தமிழர்களை பார்த்து நான் பெருமிதமும் நெகிழ்வும் கொள்வது அவர்களின் குடும்ப அமைப்பு என்கின்ற ஒரு தலைப்பு கிடைத்தது. ஏனென்றால் இங்கே வந்து பேசியிருக்க பேச இருக்கக்கூடிய விருந்தினர்கள் அனைவரும் உணவு பழக்க வழக்கத்தை பற்றி பேச வந்திருக்கிறார்கள், வரலாற்று தொடர்பை பற்றி பேச வந்திருக்கிறார்கள், கலாச்சாரத்தை பற்றி பேச இருக்கிறார்கள், இலக்கியத்தை பற்றி பேச இருக்கிறார்கள், அழகியலை பற்றி பேச இருக்கிறார்கள், நவீனத்தை பற்றி பேச இருக்கிறார்கள், இறுதியாக குணத்தை பற்றியும் பொது நீதியை பற்றியும் பேச இருக்கிறார்கள். இவைகள் அத்தனையும் ஒன்றே உள்ளடக்கிய ஒரே ஒரு அமைப்பு தான் குடும்ப அமைப்பு. எனவே தான் சொல்லுகிறேன் தலைவர் அவர்களே, இந்த தலைப்பை பெற்றமைக்கு நான் பாக்கியசாலியாக நான் கருதுகிறேன். குடும்பம் என்ற ஒரு சொல்லை குடும்பம், கூடு, குடும்பு, குடும்பை என்ற இலக்கியங்கள் விவரித்து இன்றைக்கு நாம் வழக்கில் குடும்பம் என்று சொல்லுகிறோம். ஆனால் ஆங்கிலத்தில் இவற்றை ஃபேமிலி என்று சொல்லுகிறோம். ஃபேமிலியா என்ற ஒன்று வார்த்தை வார்த்தை ரொமானியத்திலே எதை குறிக்கிறது என்று சொன்னால் வீட்டு அடிமை என்பதை பொருள் குறிக்கிறது. ஃபேமிலியாஸ் என்று சொல்லுவது கொண்டால் ஒரு குடும்பத் தலைவனாக இருப்பவன் தன்னோடு இருக்கக்கூடிய மனைவியரையும் குழந்தைகளையும் தனக்கு சேவகம் செய்வதற்காக சில அடிமைகளையும் வைத்து நடத்துகிற ஒரு கூட்டுக்குழுவை ஃபேமிலியாஸ் என்று ரொமானியர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த குடும்ப அமைப்பிற்கும் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய குடும்ப அமைப்பிற்கும் நான் வேறுபட்டு பார்க்கிறேன் தலைவர் அவர்களே. அவற்றிலும் தமிழர்களினுடைய குடும்ப அமைப்பை பார்த்து நான் பெருமிதமும் நெகிழ்வும் கொள்வதற்கு காரணம், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய குடும்பங்களுடைய அமைப்பு ஆணை மையப்படுத்தி இருக்கக்கூடிய குடும்ப அமைப்பு. நம்முடைய தென்னகத்தில் தமிழ்நாட்டை குறிப்பாக பார்ப்பையானால் பெண்களை மையமாக கொண்டிருக்கக்கூடிய குடும்ப அமைப்பு. எல்லோருக்கும் தெரியும், குடும்பத்தினுடைய தலைவர் ஆண் என்று தான் சொல்லுவோம். நம்மளுடைய ஃபேமிலி கார்டு, ரேஷன் கார்டில் ஆணுடைய பெயரை தான் போடுவோம். ஆனால் இருந்தாலும் கூட குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு மாதரசியாக நாம் இன்னை இன்றைக்கும் போற்றக்கூடியவர்கள் பெண்ணை தான் என்பதனால் தான் சொல்கிறேன். நாம் பெண்ணை மையப்படுத்தி தான் நாம் குடும்பத்தினுடைய கலாச்சாரம் பழக்க வழக்கங்கள் எல்லாம் போயிருக்கிறது.
இங்கே எங்களுடைய பேச்சை கேட்கிற பொழுதும் இந்த தலைப்பை பற்றி பேசுகிற பொழுதும் பார்க்கிற பார்வையாளருக்கு ஒன்று ஒன்று தோன்றும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடும்ப நிலைகள் இப்படித்தான் இருக்கிறதா? இவ்வளவு பெருமையாக பெருமையும் நெகிழ்வும் கொண்டு நீங்கள் பேசுகிறீர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய குடும்ப அமைப்பு இப்படிதான் இருக்கிறதா என்ற கேள்வி அவர்களுக்கு எழும். நான் அவர்களுக்கும் நான் விடை சொல்ல விரும்புகிறேன். இந்த பெரும் குடும்பங்களாக இருந்ததெல்லாம் இன்றைக்கு சிறு குடும்பமாக, தனி குடும்பங்களாக மாறுவதற்கான காரணம் என்ன? இடம்பெயர்தல், மைக்ரேஷன், அதற்கு தொழில் நிமித்தம், பொருளாதார நிமித்தம், எத்தனை காரணங்களாக இருந்தாலும் கூட தலைவர் அவர்களே, இன்றைக்கும் நாம் கொண்டாட இருக்கக்கூடிய இந்த பொங்கல் திருநாள் வருகிற பொழுது தன்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய பெற்றோரை பார்ப்பதற்கு, தன் உறவினரை பார்ப்பதற்கு, தன் சொந்தங்களை பார்ப்பதற்கு தேடி ஓடுகிறானே, அந்த குடும்ப உணர்வு, அந்த பாசம், அந்த இணைப்பு, அந்த பிணைப்பை பார்த்து இன்றும் நான் பெருமிதம் கொண்டிருக்கிறேன். தலைவர் அவர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு எப்படி தலைமுறையிடத்திலே பழக வேண்டும், இளைய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி பிற இனத்தோடு பழக வேண்டும் என்பதற்கு கர்நாடகா பல்கலைக்கழகத்தில் ஸ்டடி ஃபார் ரொமான்ஸ் என்று வைத்திருக்கிறார்கள். காரணம், இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடைபெறுவதற்கான காரணமே அவர்களோடு அவர்கள் பழகுவதற்கு அல்லது புரிதலுக்கு தேவையான அளவுக்கு பயிற்சி இல்லை என்பதற்காக கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் ஸ்டடி ஃபார் ரொமான்ஸ் என்று வைத்திருக்கிறார்கள். ஆனால் நாம் இப்போ பொங்கலுக்கு போகிறோம், நம்ம திருவிழாவை கொண்டாட போகிறோம். அந்த திருவிழா காலங்களில் பண்டிகைகளில் நம்மளுடைய சொந்தக்காரர்கள், நம்முடைய அத்தை மகள், மாமன் மகள், இவர்களிடத்தில் நாம் உறவு ஆடுவதற்கு ஒரு எல்லை வைத்திருக்கிறார்கள், ஒரு வரன்முறை வைத்திருக்கிறார்கள். இந்த வரன்முறையோடு எல்லையோடு பழகுகிற நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தது இந்த குடும்ப அமைப்பு. எனவே தான் சொல்லுகிறேன், இந்த குடும்பத்தை பார்த்து பெருமிதமும் நெகிழ்ச்சியும் கொள்கிறேன். இந்த எல்லை, இந்த வரையறை வெளியே போகிற பொழுதுதான் அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி மாணவி சரிகாஷா என்கின்ற பெண் பாதிக்கப்பட்ட சில இளைஞரால் தான் குடும்பத்துடைய தலைவனாக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் Prohibition of Eve Teasing Act என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மாணவர்கள் மத்தியிலே பெண்களுக்கு இழிவு ஏற்படக்கூடாது என்கின்ற ஒரு பாதுகாப்பை கொண்டு வந்தார். எந்த ஒரு இயக்கத்திற்கும் பெரியாரை தந்தை என்று சொல்லுகிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறதா? எந்த ஒரு இயக்கத்திலும் தன்னுடைய தலைவனாக இருக்கக்கூடிய பெரியாரை தந்தை என்று அழைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? பேரறிஞர் அவர்களை அண்ணா என்கின்ற வாய்ப்பு எந்த இயக்கத்திற்காக இருக்கிறதா? தலைவரை குடும்ப தலைவர் என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா? இதைத்தான் தலைவர் அவர்களே நம்முடைய அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நாம் எல்லோரும் ஒரு தாய் வயிற்றில் பிறப்பது முடியாது, இயற்கையில் சாத்தியமில்லை என்றாலும் கூட, வெவ்வேறு தாய் வயிற்றில் பிறந்தாலும் கூட நாமெல்லாம் அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் என்று சொன்னாரே. ஒரு தொண்டனுக்கு தம்பி என்று அழைக்கக்கூடிய ஒரு உரிமையை, ஒரு பாங்கை உலகத்தில் முதல் முதலில் கற்றுத்தந்த இயக்கம் திராவிட இயக்கம், பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதையும் ஒரு படி மேலே போய் நம்மை எல்லாம் ஆளாக்கி விட்டு சென்றிருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்கள் ஒற்றை சொல் மந்திர சொல்லில் உடன்பிறப்பே என்று நம்மை எல்லாம் கட்டி போட்டிருக்கிறார்.
சமீபத்தில் தலைவருக்காக இரங்கல் தீர்மானத்தை பற்றி சட்டமன்றத்தில் நீங்கள் பேசுகிற பொழுது, நீங்கள் பேர குழந்தைகளை பெற்றெடுத்திருந்தாலும் கூட ஒரு குழந்தை போல் உங்களுடைய உணர்ச்சிகளை கொண்டு வந்து அந்த சட்டமன்றத்திலே கொட்டி இருக்கிறீர்களே தலைவர் அவர்களே, இது துடிப்பு, இதுதான் இயக்கம், இதுதான் குடும்பம். ஆனால் அங்கேயும் ஒரு கூட்டம் இருக்கிறது. ஜெயிலுக்கு போகும்போது கண்ணீர் விட்டு பதவி பிரமாணம் எடுக்கிறான், ஜெயிலிருந்து வெளியில வந்து செத்து போன பிறகு சிரிச்சுக்கிட்டே பதவி பிரமாணம் எடுக்கிறான். அது நடிப்பு. எனவே தான் நான் சொல்லுகிறேன், இந்த குடும்பம் என்கின்ற அமைப்பு ஒன்றை ஜாதிகள் கடந்து, இனங்கள் கடந்து, மொழிகளை கடந்து எல்லோரும் ஓர் மக்கள் என்கின்ற ஒரு தத்துவத்தை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி கொண்டு வந்த இயக்கம் திராவிட இயக்கம் தான். அதனால்தான் இன்று வரை வடக்கில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த இயக்கத்தை தொட்டு பார்க்கவும் முடியவில்லை, அசைக்க பார்க்கவும் முடியவில்லை. ஆமாண்டா, இது குடும்பம் கட்சி தான். இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் துரைமுருகன் எங்கள் பெரியப்பா, இந்த மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன்மார்களான் எங்களுடைய சொந்தக்காரர்கள், இங்கே இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளான் என்னோடு உடன்பிறவா சகோதரர். இது குடும்ப கட்சி தான், இது குடும்பம் தான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.